அபிராமிஅருள்பதிகம் வேஇராமசாமி அவர்கள் இயற்றியது. கள்ளவாரணரே கரிமுகத்து கடவுளே உன்னையே உள்ளத்தில் வைத்துயர்த்துகின்றேன். அன்னையை பாடிட வெள்ளமென வார்த்தைகளை தந்திடுக முதற்கடவுளே. பிள்ளையாரே என்றும் உடனிருந்து காத்திடுக. திருக்கடவூரின் தலைவியே சிவனின் மறுபாதியே அற்கடலே ஆனந்த வாழ்வு தரும் அன்னையே உள்ளத்தில் இருப்பவளே உமையவளே உன்னையே கள்ளமில்லாமல் வணங்கிட உன்னருளை தந்துவிடு. கங்கையை சூடியவனின் இடப்பாகம் அமர்ந்த மங்கையே மாணிக்கமே மாதுளம் பூவே அன்று திங்களை காட்டி பட்டரை காத்தவளே எங்களை காத்திட உன்னருளை தந்துவிடு. தூண்டும் சுடர் போல என் வாழ்வில் வந்தவளே தாண்டும் மனதை ஒரு நிலைப்படுத்திவிடு. வேண்டும் வரமெனக்கு தந்தவளே உன்னை மீண்டும் புகழ்வதற்கு உன்னருளை தந்துவிடு. செய்த பாவம் தன்னை செயலிழக்கச் செய்திடுவாய். உய்ய வழி ஒன்று சொல்லிடுவாய் உலக நாயகியே. மெய்யே பேச வேண்டும் மென்மேலும் உயர வேண்டும். ஐயன் துணையுடன் உன்னருளை தந்துவிடு. மறவாத மனம் எனக்கு மனதார தந்திடுவாய். உறவாலே வாழ்வில் உயர்ந்திடச் செய்திடுவாய். பிறவாத வரங்களை தாயே நீ வழங்கிடுவாய். இரவாத புகழ் பாட உன்னருளை தந்துவிடு. 12 மாதமும் உன் கோயிலில் சதாபிஷேகம் எண்ணிலாமணி விழா ஏற்றமுடன் நடைபெறும். கண்களை மூடினால் உன் திருமுகம் வந்துவிடும். உன் மகனை காத்திட உன்னருளை தந்துவிடு. திருவருள் புரிகின்ற திருக்கடையூர் அபிராமி அருள்மிகு அமுதீசர் அருட்பாகம் அமர்ந்தவளே. பொருள்மிகு கவிதையும் போதிய ஞானமும் தர இருகரம் கூப்பினேன் உன்னருளை தந்துவிடு. அமாவாசையை பௌர்ணமி ஆக்கியவளே அபிராமியே, அம்மா என் ஆசையை அடக்கிட வழி காட்டு. சும்மா உன் கோயிலை சுற்றி சுற்றி வந்தேன் அம்மா என்றழைத்தேன், உன்னருளை தந்துவிடு. சங்கு சக்கரம் தாங்கியவனின் தங்கையே, பொங்கிடும் பக்தியில் உன் புகழ் பாடுகிறேன். அங்கையர் கண்ணியே அகிலத்தை காத்திட மங்கைய திலகமே உன்னருளை தந்துவிடு. அண்டமெல்லாம் காப்பவளே அத்தாளே அபிராமியே, விண்ணவரின் துயர்களைய அமுதத்தை தந்தவளே, விண்ணதிர உன் புகழை பல்லாண்டு பாடி வர கண்ணன் எனக்கு உன்னருளை தந்துவிடு.